வணக்கங்க அனைவருக்கும். இந்த Meghavi வலையொலி சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இது முதல் காணொளி. உங்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் ஆயுத பூஜை எப்பத்துல இருந்து கொண்டாடப்பட்டாங்கன்னு ஒரு செய்தியை சொல்ல போறேன். நமக்கு தமிழ் இலக்கியங்கள் 2500 ஆண்டுகளாக கிடைக்குது. இதுல தொல்காப்பியத்திலேயே இந்த குறிப்பு இருக்கு. ஆனா ஆயுத பூஜைன்ற பேர்ல இல்ல. தொல்காப்பியத்துக்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியர் இந்த வாள் மங்கள விழா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாரு. அதான் சொல்லியிருக்காரு. வாள் மங்கள விழானா வாள்லாம் இல்லாத இந்த படைகளை பயன்படுத்துற ஆயுதங்கள், அதை வைத்து ஒரு பூஜை செய்ததை பத்தியே தான் இந்த குறிப்பு இருக்கு. தொல்காப்பியத்துக்கு அப்புறம் எழுதப்பட்ட பதிற்று பத்துன்னு ஒரு சங்க இலக்கிய நூல் இருக்கு. இது வந்து 10 பாடல்களை கொண்டது. ஒரு ஒரு பாடலும் ஒரு ஒரு புலவர் எழுதுறாங்க. இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சேர மன்னரை பத்தி எழுதுறாங்க. இதுல ஒரு சில பாடல்கள் கிடைக்கல. இதுல மூன்றாவது பாடல் என்பதுதான் சேர மன்னரான பல் செல் கெழுகூட்டவன். மறுபடியும் சொல்றேன், பல் செல் கெழுகூட்டவன் அப்படின்ற சேர மன்னனை பத்தி. பல் செல் அப்படின்னா பல செல், செல்லுனா மேகங்களை குறிக்குது. அதாவது இந்த வானத்துல இந்த மேகங்கள் எப்படி பல கூட்டங்களாக போயிட்டு இருக்கு, அதே மாதிரி இந்த போர்க்கால போர் இருக்குல்ல, அந்த இடத்துல யானைகளை நடத்திக்கிட்டு கூட்டு போற ஒரு சேர மன்னன் தான் இந்த பல் செல் கெழுகுட்டுவன். அப்படி இந்த மன்னரை பற்றிய பாடல்ல ஒரு குறிப்பு இருக்கு. அவரும் தான் போருக்கு செல்வதற்கு முன்னாடி இந்த ஆயுதங்கள், குறிப்பாக வாளை வச்சு பூசை செஞ்சிருக்கிறாரு. அதாவது கொற்றவைக்கு வழிபட்டிருக்காரு. இந்த குறிப்பு தான் அதுல இருக்கு. இந்த ஆயுத பூஜை ஒரு காலகட்டத்துல படை ஆயுதங்களுக்காக கொண்டாடப்பட்டது. இன்னைக்கு தொழில் வளத்துக்காக நம்ம தொழில பயன்படுத்தக்கூடிய கருவிகளா இருக்கு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு சில ஐடியில ஒர்க் பண்றவங்க லேப்டாப் கூட பூலாம் போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க நம்பிக்கையை நான் வந்து பாராட்டுறேன். ஏன்னா தொழிலுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை. இந்த நாள் உங்க எல்லாருக்கும் சிறப்புடைய நாளாக இருக்கட்டும். உங்க தொழில் மேலும் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.